வணக்கம். புதிய நீதி கட்சி சார்பில் அன்னதானம் அரக்கோணம் எம் எல் ஏ துவக்கி வைத்தார். அரக்கோணம் அரசு மருத்துவமனை எதிரில் அகமுடை முதலியார் சங்கத்தின் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட முன்னாள் தலைவர் வேலாயுத முதலியாரின் பதினோராம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு புதிய நீதி கட்சி சார்பில் அன்னாரது புகைப்படம் வைத்து அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு அகமுடை முதலியார் சங்க தலைவரும் புதிய நீதி கட்சி நகர செயலாளருமான பூக்கடை சாய் முதலியார் தலைமை தாங்கினார். விக்னேஸ்வரா கேபிள் முருகவேல் வரவேற்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு.ரவி கலந்து கொண்டு வேலாயுத முதலியார் சிறப்புகளை எடுத்துக்கூறி வாழ்த்தி பேசினார். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநில மருத்துவரணி பன்னீர்செல்வம், நகர செயலாளர் பாண்டுரங்கன், நெமிலி ஒன்றிய செயலாளர் விஜயன் மற்றும் பேன்சி தாமு, பொன் பார்த்திபன், தேவராஜ், எம் பி சோமசுந்தரம், நவாப், கருணாகரன் உட்பட நகர தமாக தலைவர் ரவிச்சந்திரன், அரசியல் பிரமுகர்கள் விக்ரமன், லோகநாதன் உள்ளிட்டவர்களும் Leo Velu, gym Satish, karate Ravi, Chandru, Guru, Guhan உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதிய நீதி கட்சி நகர இளைஞரணி செயலாளர் கோபி நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.